அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைக்கி வாசல்லாம் கழுவி விட்டுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். எனக்கு கோலம்லாம் அந்த அளவுக்கு வராது, சுமாராக தான் வரும். அதுவும் சிக்கு கோலம்லாம் சுத்தமாக வரவே வராது. ஆனால் என்னுடைய தங்கச்சி ஸ்கூல் படிக்கும்போது சிக்கு கோலம், பெரிய பெரிய கோலம்லாம் சூப்பராக போடுவாள். கோலம் போட்டு முடிச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து வாக்கிங் தான் போயிட்டு வந்திருந்தேன். போயிட்டு வந்துட்டு தம்பி பாப்பாவுக்கு பால் ஆற்றிட்டு எனக்குமே காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் மற்ற வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி லீவுன்றதுனால பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். லன்ச் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணலாமேன்னு விட்டாச்சு. இன்றைக்கி சேமியா தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ரெண்டு பேரும் சர்க்கரை இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. அதனால் அது போட்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் இட்லிக்கு அரிசி ஊற போட்டிருந்தேன். அப்படியே அதையுமே கையோட அரைச்சி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இனிமேல் வீடியோ எல்லா நாளுமே வராது. ஷார்ட்ஸ் வீடியோ புதன்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் தான் வரும். கரெக்டாக டுவெல் பிஎம்க்குலாம் வந்துடும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படியே மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டு ரீஃபில் பண்ண வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அவ்வளோதான், இன்றைக்கி டே சூப்பராக போணுச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.